ஹாய் e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-Wheeler, ride with pride.
ரொம்ப காலமாக எல்லாருமே பேசிட்டு வந்த டாடா நானோ கார் திருப்பி வந்து மார்க்கெட்டுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எத்தனை ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்ற கார் இப்போ வந்து மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வந்து ஆன்ரோட் ப்ரைஸை பிளான் பண்ணிருக்காங்க. Two fifty two eighty five வந்து எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸாக இருக்குது. இது வந்து பெட்ரோல் வெர்ஷன். சரி, பெட்ரோல் வெர்ஷன் வந்துருச்சுன்னா அடுத்தடுத்து ஈவி வர வேண்டியது தான். ஈவியில் பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சரை ஆறு லட்ச ரூபாக்குள்ளே இருக்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ வந்து இப்போ இப்போ ஆஸ் it is இருக்கக்கூடிய பெட்ரோல் வெர்ஷன் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சி லிட்டர் உள்ள பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி வருது. இதில் சிஎன்ஜி உங்க பிளான் பண்ணிருக்காங்க. இது அடுத்து வந்து ஈவியும் பிளான் பண்ணியாச்சு. அது கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு டுவெல்லேருந்து ஃபோர்டீன் கிலோவாட் அவர் பேட்டரி வந்து உள்ள பிளான் பண்ணுறாங்க. ஸோ இதனுடைய ரேஞ்சு பார்த்தோன்னா வந்து டூ வீலர் மாதிரியே ஒரு ஹண்ட்ரட், ஓகே, ஒரு நூறு நூற்றி பத்து அந்த மாதிரி பிளான் பண்ணுறாங்க. இது வந்து சிட்டி ரைடுக்கு பக்காவான ஒரு ஒரு வெஹிக்கிள். ஸோ இந்த அஞ்சரை லட்ச ரூபா அப்படின்னு ஒரு ப்ரைஸு வச்சுருக்காங்கல்ல, இது வந்து எல்லாராலையும் வாங்க முடியும் இல்லையா? அது மட்டும் இல்லை, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஆஸ் it is இப்போ வந்து இந்த இந்த பெட்ரோல் வெஹிக்கிள் வந்து ஒரு டவுன் பேமெண்ட் கட்டிட்டு மாதம் மாதம் இஎம்ஐ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே, வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே ஒரு டூ வீலர் நீங்கள் மூவாயிரத்தி ரெண்டு நாலாயிரரூவா வந்து மாதம் மாதம் இஎம்ஐ கட்டிகிட்ருக்கோம். இது தாண்டி வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே வர மாதிரி டாட்டா தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஈவின்னும் போது ஒரு ரெண்டு மடங்கு வச்சா கூட மூவாயிரம் ரூபா ஒருத்தர் தானேப்பா, கரெக்டு தானே? இது மட்டும் இல்லாமல் பழைய நானோ பார்த்தோன்னா வந்து அது பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆட்டோ ஷேர் ஆட்டோ மாதிரி தான் இருக்கும். பின்னாடி ஃபுல்லாக இன்ஜினை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தட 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 தடன்னு ஓடிட்டு இருக்கும். ஆனால் பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கும். கில்ட்டாக ஃபீல் பண்ணுவோம் எத்தனை பேர் இருக்காங்க. பட் ஆனால் அதுக்கே இப்போ டிம் பயங்கர டிமாண்ட் இருக்குது. அந்த அந்த வண்டி கிடச்சா போகிறான் வாங்க வாங்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு கொடுக்குது. என்ன இப்போ இப்போ இவங்க சொன்னால் சொல்கிறாங்க இருபத்தஞ்சி கொடுக்குன்றாங்க ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு. அப்படி ஈவி பார்க்கும்போது நான் வந்து எப்படி பார்த்தாலும் மோடில் நம்ம வந்து ஈகோ மோடில் போகும்போது கண்டிப்பாக நைன்ட்டி ப்ளஸ் கொடுக்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது. போகிறோம், நைன்ட்டி ப்ளஸ் கொடுத்தா போகிறோம். வண்டி நல்லாயிருக்கு, பழைய நானா மாதிரிலாம் இல்லாமல் நல்லாயிருக்கு, டைனமிக்காக சூப்பராக இருக்குது. எப்போவுமே ஒரு பேசிக் வேரியண்ட் வாங்கிக்கோங்க. ஒரு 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 புக்கிங் ஓப்பன் பண்ணாக்க ஹை எண்டு மேலே சன்ரூஃப்லாம் வச்சு கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அதெல்லாம் ஒன்று ஒரு ஒரு குப்பை ஒரு கருமாந்தமும் தேவையில்லை. என்ன காரு இருக்கிறதே சின்ன காரு, அதில் போய் சன்ரூஃப்லாம் கொடுத்துன்னு அசிங்கமாக என்ன. எலக்ட்ரிக் கார் வரப்போகுது அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு. இந்த மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது காரு கீரு வாங்கிங்க தொலைச்சிடாதீங்கன்னு சொல்ல சொல்ல வரேன். வேறு ஒன்றும் இல்லை. துரு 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 போய் ஏதாவது போய் ஏன்னாச்சும் ஒரே ஒரு தடவை போய் ஷோரூம் விசிட் பண்ணிட்டா போகிறோம், உயிரை வாங்கிடுவானுங்க. வீடு வீ வீட்டில் வந்து காலங்காத்தால வந்து நிற்பானுங்க, பெல் அடிப்பானுங்க, வெடிக்காலம் கடங்கார மாதிரி பெல் அடிப்பானுங்க, பார்த்துங்க. என்ன அதெல்லாம் இல்லாமல் ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு வருதுன்னா எல்லாரும் ஒரு நடுத்தர மக்கள் எல்லாருமே எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மாறுறதுக்காக, எலக்ட்ரிக் கார் மாறுறதுக்கான வாய்ப்பு. நல்ல விஷயம்.
இவ்வளோ நாள் வீடியோ போடலை, தண்டனை. எல்லோரும் பெரிய பெரிய குற்றங்களை பண்ணிட்டு பார்த்தோன்னு வச்சுங்களேன், சிறைவாசம் அனுபவிப்பாங்க. அது வந்து நீதிபதியே சொல்லுவாங்க, நீ வந்து வாழ்நாள் முழுக்க தண்டனை, மூணு மாத தண்டனை அப்படின்னு. அப்படி நம்மளும் ஒரு நம்மளும் எவ்வளோ பேருக்கு ஒரு ராங் கைடன்ஸ் கொடுத்துருக்கேன் இல்லையா? அதுக்கு ஒரு ஒரு மனசாட்சி வலிக்குது இல்லை? எந்த மூஞ்சி வச்சுட்டு வீடியோ போடுவேன்? எப்படி பண்ணலாம்னு திருட்டு பசங்களாக இருக்காங்க. என்ன ஒரு மனசாட்சி ஒன்று இருக்குல்ல. இன்றைக்கி எலக்ட்ரிக் காரை பற்றியோ எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பற்றியோ சொல்கிறதுக்கு நிறைய சேனல் இருக்குது. நல்ல செய்திகள் மட்டும் கொண்டு போய் சேர்க்கணுன்னா நிறைய செய்திகள் இருக்குது கொண்டு வந்து சேர்க்க. டெய்லி வீடியோ போடலாம், அவ்வளோ கண்டென்ட் இருக்குது. எனக்கு நான் கொடுத்துக்கிட்ட தண்டனையாக தான் அதை நான் நினைக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா சில திருட்டு பசங்களால் நம்ம வந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும்னு நினைக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த காலகட்டங்கள்லாம் விரைவில் மாறும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். மாறி நல்ல யூடியூபர்கள் நல்ல கண்டென்ட்டை எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய இருக்குது, எடுத்து பண்ணுங்கள். ஸோ வந்து ஆல்ரெடி களத்தில் இருக்கவங்களும் உண்மையாக இருங்க. பணம் தேவை தான், பட் பணத்துக்காக வந்து நிறைய விஷயங்கள் மாட்டிக்கிட்டு ஒரு சில நேரத்தில் வந்து என்ன மாதிரி பே பேரை கெடுத்துக்கிட்டு இருக்க வேண்டாம். உங்களுக்கு எல்லாம் சொல் சொல்லணும் தேவையில்லை, பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் உண்மையாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஹா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஹானஸ் ஹானஸ்ட்டாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். போலியான பிராண்டுகள் நிறைய விதத்தில் இன்றைக்கி ஸ்கேமிங் நிறைய வந்துட்டுருக்கு. electric vehicles பற்றின ஸ்கேம் நிறைய வந்து வந்துட்டுருக்கு. அதே மாதிரி வந்து யாருமே வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளை கன்வர்ஷன் பண்ணாதீங்க. பெட்ரோல் வண்டி வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளை கன்வர்ஷனுக்கு போய் நின்று யாரையும் போய் பார்த்து ஏமாறாதீங்க. ம பெரிய மன உளைச்சல் ஆவீங்க. அது மூலியம் நீங்கள் வந்து பணத்தை இழந்து சில ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கே புரிய வரும், இதெல்லாம் நம்ம பண்ண பண்ணிருக்கக்கூடாது, செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த நேரத்தில் யார் உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணி கொடுத்தாங்களோ அந்த யூடியூபர் மேலே என் மேலே இன்றைக்கி வெறுப்பு வந்த மாதிரி அன்றைக்கி அவங்க மேலே அந்த வெறுப்பை கண்டிப்பாக திரும்பும். அப்போது ஒரு வேளை வந்து என்னுடைய சேனல் பார்த்தோன்னா அப்போயே இந்த இவர் சொன்னாரே நம்ம கேட்டுருக்கலாமோ அப்படின்னு ஒரு எண்ணம் உருவாகலாம் இல்லையா? ஒரு காலத்தை வாங்கு வாங்குன்னு சொல்லியிருந்தோம், வாங்கிட்டு இன்றைக்கி நிறைய எலக்ட்ரிக்கல் கம்பெனி மூடிட்டாங்க, பிராண்டே எல்லாம் போயிட்டாங்க, சர்வீஸ் எல்லாம் போயிட்டாங்க, நிறைய பேர் நடுத்தரில் நிற்கிறீங்க. இதெல்லாம் அன்றைக்கி நான் சொன்ன வாக்குறுதி, அன்றைக்கி நான் பணம் வாங்கிட்டு பணம் பெய்ட் ப்ரொமோஷனில் சில விஷயங்கள் இன்றைக்கும் பாதிப்புக்குள்ளாக இருக்கீங்க. இதே மாதிரி நாளைக்கு யாரும் நீங்கள் மாட்டிக்கக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன். இதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய யூடியூபரும் நாளைக்கு பேரை கெடுத்துக்கக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன். சம்பாதிக்க நிறைய வழி இருக்குது. நல்ல விஷயம், நேர்மையான விஷயம், நல்ல ஓப்பனான விஷயம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஹார்ட்லேருந்து விட்டு சொல்லிட்டு போல்ட்டாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். எவன் கேட்பான் நம்மள? தப்பு அவங்க பேர்லேருந்து தைரியமாக சொல்லிட்டு போகலாம், அது ஒரு தப்பும் கிடையாது. நான் பயப்படணும் அவசியமே இல்லைல்ல. அன்றைக்கி நான் பண்ண தப்பால் தான் நீங்கள் கூனி குறுக்கி குறுக்கி உங்கள் உங்கள் முன்னாடி நான் வீடியோ போடுறதுக்கோ எங்கேயாவது ஒரு தலை காட்டுறதுக்கோ அசிங்கமாக நான் நான் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன். இது மாதிரி என்ன மாதிரி யார் ஓப்பனாக உங்களுக்கு ஒத்துக்கக்கூடிய மனப்பான்மையில் தாங்கக்கூடிய பக்குவம் உங்களுக்குலாம் இருக்குமா அப்படின்னு தெரியல எனக்கு. என்ன நான் நிறைய பக்குவப்பட்டாச்சு. ஸோ அதனால் இனி வரும் காலங்களில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பிராண்டட் வந்து வந்தாச்சு.
அதே சமயத்தில் வந்து சர்வீஸ் சென்டரும் நிறைய சர்வீஸ் சென்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. எலக்ட்ரிக் டூ வீலர் ஆகட்டும், எலக்ட்ரிக் கார் ஆகட்டும், இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய பிராண்டடே நாலு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம்னு இறங்கி வரும்பொழுது அப்போது மக்கள் அதிகப்படியான எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வாங்கி அவங்க வீட்டில் சோலார் போட்டு இந்த சொசைட்டிக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நாலு காசை மிச்சப்படுத்தி, ஓகே, புகை இல்லாத ஒரு ஒரு உலகத்தை அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போவோம். பார்க்கலாம். சி வெ arunai sundar.